சிவன் சொத்தை திருடினால் குல நாசம் அப்படின்னு பழமொழி இருக்கு. ஆன்மீகவாதிகள் இந்த பழமொழியை மீண்டும் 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 சொல்லி அதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ சிவன் கோவில்ல அர்ச்சகர்கள் திருடுறார்கள், திருடர்கள் திருடுறார்கள், அறங்காவலர்கள் திருடுறார்கள். அவர்கள் குலம் என்ன நாசமாகவா போய்விட்டது? எத்தனையோ பேர் நல்லா செல்வம் செழிப்பாக குடும்பத்தோட வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அப்ப இந்த பழமொழி பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பழமொழி பொய் கிடையாது, அவர்கள் வாழ்வதும் பொய் கிடையாது. ஆனால் அந்த பழமொழியோடைய பொருளை தவறாக புரிந்து கொண்டதுதான் தவறு. சிவன் சொத்து குல நாசம். சிவனுடைய சொத்துனா என்ன? இந்த உலகமே சிவனுடைய சொத்து தான். அண்ட சராசரங்கள் அனைத்துமே சிவனுடைய சொத்து தான். அப்போ சிவனுடைய சொத்து இல்லாத ஒரு பொருள் இந்த உலகத்திலையும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்திலையும் கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தோடைய நாயகனே அவன்தான். பிறகு அவனுடைய பொருள் இல்லாத அந்த உலகம்ங்கிறது கிடையவே கிடையாதுங்கும் போது சிவனுடைய சொத்துன்ட்டு நம்மளுடைய முன்னோர்கள் குறிப்பது என்ன? இந்த உலகத்தை இறைவன் சிவன் படைத்திருந்தாலும் இந்த உலகத்தை இயக்குவதற்காக ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கு உள்ளேயும் சிவன் வீற்றிருக்கிறார். எதுவாக வீற்றிருக்கிறான்? ஆத்மாவாக, பிரம்மமாக, உயிர் ஆற்றலாக வீற்றிருக்கிறான். அப்படி என்றால் சிவனுடைய சொத்து நான் எதை குறிப்பிடுறாங்கன்ட்டு நல்லா கவனித்து பாருங்கள், நல்லா சிந்தித்து பாருங்கள். சிவனுடைய சொத்துன்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா ஆத்மாவை குறிப்பிடுகிறார்கள். இறைவன் ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் மூலமாக இருக்கக்கூடிய பிரம்மமாக இருப்பதைத்தான் சிவன் சிவனுடைய சொத்து என்று குறிப்பிடுறார். நம்மளுடைய ஆத்மா தான் சிவனுடைய சொத்து. அப்போ அதை குலநாசம்ட்டு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவன் ஒருவன் இந்த உலக இயக்க பந்தத்திலிருந்து விடுதலை அடைந்து பிரம்மத்தோடு ஐக்கியமாக நினைக்கிறானோ, இறைவனோடு ஐக்கியமாக நினைக்கிறானோ, அவன் சிவனுடைய சொத்தை அணுகிதான் ஆக வேண்டும். அதாவது ஆத்மாவை அவன் அணுகிதான் ஆக வேண்டும். அப்படி அவன் ஆத்மாவை அணுக நினைக்கும் போது அவன் இந்த உடலை விட்டுதான் ஆக வேண்டும், இந்த பந்தங்களை விட்டுதான் ஆக வேண்டும், இந்த உலக சுழற்சியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அவன் விட்டுதான் ஆக வேண்டும். இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் எவன் ஒருவன் ஆத்மாவை தரிசனம் செய்ய ஆத்மா அனுபூதியை பெற நினைக்கிறானோ அவனுடைய குலங்கள் அழிந்துவிடும், அதாவது அவனுடைய பந்தங்கள் அழிந்துவிடும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் சிவன் சொத்து குலநாசம், எவன் ஒருவன் ஆத்மாவை அடைய விரும்புகிறானோ அவன் இந்த உலக பந்தம், இந்த உலக சுழற்சியிலிருந்து விடுதலை அடைவான் என்பதை குறிப்பதற்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் சிவன் சொத்தை திருடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாராயணா, அது தவறு. நம்மளுடைய முன்னோர்கள் பலருடைய உழைப்பு, பலருடைய சொத்தை கொண்டு ஒரு கோவிலை அமைத்திருக்கிறார்கள். அது சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, சர்ச்சாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய உழைப்பை கொண்டு உருவாக்கப்பட்டது. அந்த பொருளை நாம் அபகரித்தாலோ திருடினாலோ கண்டிப்பாக அது கர்மாவால் பாதிப்படைவ 100 பங்கு உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிவன் சொத்து குலநாசம் என்பது தன்னுடைய ஆத்மாவை எவன் ஒருவன் அடைய விரும்புகிறானோ அவன் இந்த பந்தத்திலிருந்து விடுதலை அடைந்திருவான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு பொருளை தான் குறிக்கிறது தவிர இந்த சொத்து விவரங்களை குறிக்கவில்லை. அதற்காக திருடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். கண்டிப்பாக திருடினால் அதற்கான கர்மாவை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். நான் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ நாராயண.